ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறதுக்கு பொருள் தேவை தான், பணம் தேவை தான், இடம் தேவை தான். ஆனால் அதெல்லாம் காட்டிலும் அந்த நிறுவனம் ஒரு வளர்ச்சிக்கு எது தேவைன்னு சொன்னால் ஹியூமன் ரிசோர்ஸ் தான். ஸோ அந்த ஹியூமன் ரிசோர்ஸை பார்த்து பார்த்து ஒரு நிறுவனத்துக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஹியூமன் ரிசோர்ஸை கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஹெச்ஆர் தான். ஒரு வீடுன்னு வரும்போது நீடுக்கான அந்த அந்த வீட்டுக்கான நிலப்படி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த நிலப்படியே நீங்கள் தான். ஏன்னா ஒரு நிறுவனத்தில் உள்ளே நுழையும் பொழுது உங்களை கடந்து தான் உள்ளே செல்ல வேண்டும். எல்லாருமே ஒரு இஷ்யூனா நேராக போய் ஓனரை கூப்பிடுங்க, நான் ஓனர்கிட்ட நான் என்னுடைய பிரச்சனையை நான் பகிர்ந்துக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. ஓனர் எங்கே இருப்பாருன்னு கூட தெரியாது. அந்த செகண்ட் ஓனராக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோட ஹெச்ஆர் தான். தனக்கு ஒரு பிரச்சனை, தனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா கூட அவங்களோட ப்ராஜெக்ட் மேனேஜரோ ப்ராஜெக்ட் லீடோ அதை தீர்த்து வைக்க மாட்டாங்க. அதெல்லாம் கடந்து தங்களோட ஹெச்ஆர்கிட்ட போய் பேசுனா அதனால் உங்களால் தீர்த்து வைக்க முடியும் என்று சொல்ல, உங்களால் சில நேரம் தீர்த்து வைக்க முடியாது. ஆனால் நீங்கள் தருகின்ற அந்த நம்பிக்கையான வார்த்தை அது எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறது வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்த இந்த அன்பில் மகேஷ் உணர்ந்தவன் என்பதற்காகத்தான் இங்கே மேடையில் நிற்கிறேன் நான். ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தது அல்லது அதுக்கு பிறகு ஒரு நிறுவனம் நடத்தியது, இதுக்கெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு யாரை கூப்பிட்டு நாங்கள் பேசுவோம், நான் யார்கிட்ட போய் நான் வந்து எனக்கு ஏதாச்சும் ஒரு இஷ்யூனா நான் போய் பேசுவேன் என்னுடைய ஹெச்ஆர்கிட்ட. நிறுவனம் நடத்தும் பொழுது ஒரு ஹெச்ஆரை கூப்பிட்டு தான் எப்படிப்பா இருக்குது, எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்காங்களா, இந்த ஹாப்பி இண்டெக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அது எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஹெச்ஆராகத்தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்க நம்முடைய பாலாஜி அவர்கள் அந்த ரொம்ப அழகாக ஒரு மஸ்கிட்டோ கதையை அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம காம்பேர் பண்ணுறவங்களும் ஒரு ஹெச்ஆராகத்தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா give a big round of அப்ளாஸ்ன்னு சொல்லிக்கிட்டே கைத்தட்டதே நம்ம தாண்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப அழகாக அது வந்ததுலேருந்து இது ஹெச்ஆரோட வேலை அது. அதாவது நீங்கள் அப்படியே அமைதியாக இருந்தீங்கன்னா கூட உங்களை அப்படியே புஷ் பண்ணி உங்களை என்கரேஜ் பண்ணி கொண்டு போகிறது, ஒரு லைவாக வச்சுக்கிறது ஒரு கம்பெனியை, அரங்கத்தை மட்டும் இல்லை ஒரு கம்பெனியை லைவாக வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஹெச்ஆராகத்தான் முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாட்சியாகத்தான் இதில் நான் பார்க்குறேன் நான். சரி, வருகை தந்திருக்க நீங்கள் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்கன்னா இப்போ bridging between the employees and employer, அதை காட்டிலும் bridging between the talent and employers அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சும்மா வந்தவங்களை நீங்கள் உள்ளே கொண்டு போகிறதில்ல, வரவங்கள நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறீங்க, அதில் நம்மளோட கம்பெனிக்கு என்ன தேவை. ஒரு வீடு கட்டும்போது வைக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலும் பார்த்திங்கன்னா குவாலிட்டியான செங்கலாக வச்சாதான் அந்த வீடு நிலச்சி நிற்கும் ரொம்ப வருஷத்திற்கு. அந்த மாதிரி நீங்கள் பார்க்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செங்கலாகத்தான் ஒவ்வொரு சிவியையும் நீங்கள் பார்க்குறீங்க. அதை நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொண்டு போய் சேர்க்குற அளவு இருக்கும். சில நேரத்தில் சில ஹெச்ஆர்ஸ் டெக்னிக்கல் பர்சனாகவும் இருப்பாங்க, ஒரு ஹெச்ஆருக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா என்னுடைய ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா லிபாவில் வந்து ஹெச்ஆர் பண்ணியிருக்காங்க. அதனால் ஹெச்ஆரை விட்டு கொடுக்காம பேசக்கூடியவங்கள நான் வீட்டில் ஒருத்தவங்க இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க எனக்குங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன் நான். ஏன்னா அது எவ்வளோ அது கஷ்டம். அது இந்த சொசைட்டியில் எல்லாருமே படித்தவங்க தாங்க இருக்கிறாங்க. ஆனால் ஒரு எவால்விங் ஹியூமன் பீயிங்காக இன்றைக்கி இருக்கக்கூடியது, அதை நீங்கள் நான் இதெல்லாம் கூட பார்த்தேன், ஸ்க்ரீன்லாம் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த எமோஷனல் வெல்பீயிங், எமோஷன் கோஷன்ட்டை நீங்கள் குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக ஒரு நமக்கான அந்த உணர்வுகள் இல்லாத போன்று இருக்கிறார்களோ என்கின்ற ஒரு அச்சம்தான் ஏற்படுகிறது. ஸோ இதை மேக்ஸிமம் அட்ரஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்ஆர்ஸ் நீங்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கீங்க. ஏன்னா ஹெச்ஆர் அப்படிங்கிறது இந்த லிங்க்டின் அப்படிங்கிற ஒரு சமூக வலைத்தளத்தை பார்க்கும்போது link H R is not just a human resource மட்டும் சொல்லாதீங்க. அதில் நிறைய வேர்ட்ஸ் அவங்க சொல்கிறாங்க. அது ஹியராக இருந்தாலும், ஹார்டாக இருந்தாலும், ஹார்மோனி, ஹெரால்டாக இருந்தாலும், அங்கே ஹேர்டாக இருந்தாலும், ஹீரோ, ஹையர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹார்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஹெச்ஆர் தான். கிட்டத்தட்ட இதெல்லாம் எல்லாத்துலேயுமே ஹெச்ஆருங்கிற அந்த வேர்டு இருந்துகிட்டே தான் இருக்குது, லெட்டர்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்குதுன்னு ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. உண்மைதான். இப்போ நான் சொன்ன இந்த இது எல்லாத்தையுமே கடந்து வரக்கூடியவர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹெச்ஆர்ஸ் நீங்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா கிராம பகுதியிலேருந்து வரக்கூடிய மாணவன் நினச்சி பாருங்க, சென்னை அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு ஃபாரின் மாதிரி தான். ஆனால் அப்படி வரக்கூடிய மாணவனை நான் உனக்கு இருக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு உறவு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் நீங்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஸோ அவன் படிக்கிற படிப்பிற்கு இங்கே இவங்க இதெல்லாம் சொல்கிற மாதிரி நீங்கள் அசோசியேஷன் நம்ம ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. பட் இந்த அசோசியேஷன் ஆரம்பிச்சிட்டதுக்கு அப்புறமேட்டு by the H R for the H R அப்படின்னு கூட இங்கே ஜெயபாபு அவங்களுக்கு சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து மோர் we than ஐ, ஒரு டீம் ஒர்க்காக இந்த அசோசியேஷன் இருந்தாங்க. ஏன்னா பல அசோசியேஷன் நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அசோசியேஷன் ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, இனாக்ரேஷன் பண்ணலாம். இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு டாக் ஆஃப் the சிட்டியாக அல்லது டாக் ஆஃப் the ஸ்டேட்டாக நீங்கள் கொண்டு போகலாம். ஆனால் அதை லைவாக வச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம. அது சரி, நீங்கள் ஒரு நாள் கூடணும், கலைஞ்சிட்டோம், அடுத்தது அவங்க ஏன்னா நீங்கள் அடுத்தவங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டுனா உங்களுக்கு பல வேலைகள் இருக்கும். உங்களுக்கு இங்கே உட்காந்துருங்க பல ஹெச்ஆர்ஸ், இன்றைக்கி நாளைக்கு நம்ம ஆஃபீஸ் என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு யோசிச்சுக்கிட்டு தான் நீங்களும் உட்காந்துருப்பீங்க. இது ஹியூமன் தான். பட் அதெல்லாம் கடந்து அப்பப்போ இது மாதிரியான ஒரு கேதரிங் மூலமாக சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, ஹெச்ஆர் வரக்கூடியவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்க, அப்போ எங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு யார் அப்படின்னு கூட நீங்கள் இந்த ஏவியில் நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ நீங்கள் ஒரு யுனைட்டடாக இருந்து நிறையா பண்ணுங்கள். பாலாஜி சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு இனிஷியேட்டிவ்ஸ் இங்கே வந்து நாங்கள் பண்ணலான்னு இருக்கோம். I'm so happy being education minister because நீங்கள் ஹெச்ஆர் நீங்கள் எப்படி ஒரு கம்பெனிக்கு ஃபீல் பண்ணீங்க அதே மாதிரி தான் நான் ஆரம்பத்துலேயே நான் சொல்கிறது. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டாங்க, நீங்கள் யார் நீங்கள் அப்படின்னு ஒரு தடவை நான் ஸ்கூலுக்கு போகும்போது கேட்டபோது நான் சொன்னேன், நான் தான் உங்கள் ஸ்கூலுக்கு வாட்ச்மேன் அப்படின்னு சொன்னேன். உங்கள் ஸ்கூல் எப்போ திறக்கும் எப்போ மூடும் நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் நான். ஸோ என்ன நான் வாட்ச்மேனாக நான் சொல்கிறது காரணம் வந்து அந்த ப்ரெமிசஸ் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சொசைட்டியையும் நம்ம வந்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது எங்கே அது ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து தான் அது ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த ஸ்கூலுக்கான ரெண்டு இனிஷியேட்டிவ்ஸ் I'm so happy. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே கெரியர் கைடன்ஸ் மூலமாக நாங்கள் வந்து ஹெச்எம்ஸ் நாங்கள் வந்து தனியாக ஒரு ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒரு வேல்யூ ஆடடாக கண்டிப்பாக உங்களே நாங்கள் பயன்படுத்திக்கோ நாங்கள் காத்து கொண்டு இருக்கின்றோம். அதே மாதிரி ஒரு மென்டாராக ஒரு ஹெச்ஆர் நாங்கள் இருந்து நாங்கள் சொல்லணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. இப்போ நாங்கள் ஒரு சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் கிளாஸஸ் மாதிரி நாங்கள் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். மாடல் ஸ்கூல் கான்செப்ட் மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன்ஸில் போய் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஜேஇ சார்ந்து கிளாட் சார்ந்து அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் நாங்கள் தனியாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள். ஸோ அந்த மாதிரியான சாட்டர்டே சண்டேஸ் நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் என்னென்னாலும் சொல்லலாம். அதையும் தாண்டி நம்முடைய ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் அவருடைய ட்ரீம் ப்ராஜெக்டாக இருக்கின்ற நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதில் இருக்கக்கூடிய ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, மகளிர் மகளிர்கள் சார்ந்திருக்கின்ற ஒரு மேம்பாட்டாக இருந்தாலும் சரி, இது பார்த்திங்கன்னா அந்த திறமையை அந்த பிள்ளைங்களுக்கு வளர்ப்பதற்கான பல்வேறு விதமான ட்ரைனிங்கை நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கேமிங் டெவலப்பர் ட்ரைனிங் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த india வில் வெரி ஃபஸ்ட் டைம் கூகுளோட நம்ம வந்து இப்போ எம்ஓயூ சைன் பண்ணி அது விதமான ஒரு ட்ரைனிங் இப்போ நம்ம கொடுக்க நம்ம ஆரம்பிச்சோம். ஆல்மோஸ்ட் ஐநூறுக்கும் விதமான ஒரு ட்ரைனிங் வந்து இப்போ நான் முதல்வன் திட்டத்து மூலமாக நம்ம குடிச்சிட்டு கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஏற்க ஏற்கனவே இதை நம்முடைய honourable deputy chief minister Udhayanidhi Stalin அவர்கள் தான் இதை சூப்பர்வைஸ் பண்ணுறார். இது வரைக்கும் more than forty one point five lakhs students வந்து நம்ம ட்ரெயின் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது அவங்களையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா இது it's not just association, it's a movement. Yes, ஒரு இயக்கமாக நீங்கள் பார்க்கணும். அந்த இயக்கத்தோடு இதையும் இந்த நான் முதல்வன் எப்படி நம்ம சேர்க்கலாம் அப்படிங்கிறதை நம்முடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் மூலமாக நாங்களும் கலந்து ஆலோசித்து உங்களை கண்டிப்பாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். ஒரு ஹெச்ஆர் அப்படிங்கிறவர் வந்து எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறீர்களோ அந்த என்விரான்மெண்ட்டும் சரி, அந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கும் பார்த்திங்கன்னா அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருக்கும். நாங்கள் வேக்க வேலை பார்க்கக்கூடிய அந்த எம்ப்ளாயீஸ் நீங்கள் எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கீங்களோ அவங்களும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அந்த என்விரான்மெண்ட்டே ஃப்ரெண்ட்லியாக மாறும்பொழுது இன்னும் நம்ம கம்பெனி இது நம்ம கம்பெனிப்பா அப்படிங்கிற உணர்வை கொடுக்குறதே பார்த்திங்கன்னா ஹெச்ஆர் நீங்கள் தான் கொடுக்குறீங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு கம்பெனியோட வளர்ச்சின்னு நம்ம பேசும்போது அதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸில் வந்து முக்கிய பங்குன்னு பார்த்திங்கன்னா அது ஹெச்ஆர் உங்ககிட்ட தான் அது இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது என்னால் கண்டிப்பாக என்னால் அதை சொல்ல முடியும். எப்படி ஒரு ஒரு பையனுக்கு வந்து ஒரு ப்ரைமரி ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர் பேரை மறக்க முடியாதோ, ஒரு நல்ல ஹெச்ஆரை எவ்வளோ பெரிய நீங்கள் இடத்துக்கு போனாலும் நல்ல ஹெச்ஆரையும் யாராலையும் மறக்க முடியாது அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பாக நான் அதை நான் எடுத்து சொல்வேன் நான். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு நிகழ்வை நாங்கள் கலந்து கொண்டது உள்ளபடியே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. கண்டிப்பாக இன்றைக்கி நம்முடைய பாலாஜி அவர்கள் சொல்லக்கூடிய பல்க பல்வேறு கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கியிருக்கிறோம். எந்த விதத்தெல்லாம் உங்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். So all the best for each and every one. Thank you.